பசுமையான அழகான காடு அது. அந்த காட்டுல மீனா டீனான்னு ரெண்டு குருவிங்க இருந்தாங்க. ரொம்பவும் நெருக்கமான நண்பர்கள் ரெண்டு பேரும். அதனால அவங்க கூட கூட ஒரே மாதிரி தான் கட்டி வச்சிருந்தாங்க. மீனா குருவி டீனா கிட்ட சொல்லுச்சு, டீனா, நான் நேத்து கருமேகங்கள் சூழ்றத பார்த்தேன். சீக்கிரமே மழைக்காலம் வர்றதுனால நம்ம உறுதியான கூட்டை தயார்படுத்துறது தான் நமக்கு ரொம்ப நல்லதா இருக்கும். அப்படி இல்லைன்னா மழை காலத்துல நம்ம கஷ்டம்தான் படணும் அப்படின்னு சொல்லுச்சு. அதுக்கு டீனா, மீனா ரொம்ப கவலை எல்லாம் படாத, மழைக்காலம் வர்றதுக்கு இன்னும் நிறைய நாள் இருக்கு, வா கொஞ்ச நேரம் விளையாடலாம் அப்படின்னு கூப்பிட்டுச்சு. மீனா சொல்லுச்சு அதுக்கு, இல்ல டீனா, நீ வேணும்னா போய் விளையாடு, நான் வேலையை பார்க்கணும், எனக்கு நிறைய வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது கூட உறுதியா கட்டுறதுக்கான வழியை பார்த்துச்சு. நிறைய குச்சி, இறகுகள், அப்புறம் இலைகள் எல்லாம் கொண்டு வந்து உறுதியான கூட்டை உருவாக்குச்சு. கூடவே மழைக்காலத்துக்கு தேவையான விதைகளையும் சேகரிச்சு வச்சுக்கிச்சு. ஏன்னா மழையில வெளியே போக முடியாதுல்ல. ஆனா அதே நேரத்துல டீனா குருவியோ இங்கேயும் அங்கேயும் பறக்கிறது, பாட்டு கேட்கறது, நடனம் ஆடுறது, மற்ற பறவைகளோட பேசி மகிழ்றது அப்படின்னு நேரத்தை செலவிட்டுட்டே வந்துச்சு. அடுத்த நாளே என்னாச்சு அப்படின்னா, மீனா குருவி அழகான கூட்டை கட்டிடுச்சு. ஆனா டீனாவோட கூடு அதே மாதிரி தான் இருந்தது. மழை மேகங்கள் சூழ ஆரம்பிச்சது. கருமேகம். மீனா குருவி உறுதியான கூட்டை கட்டிட்டதுனால அது பயம் இல்லாம கூட்டுல தங்கிடுச்சு. அதுக்கு தேவையான உணவும் இருந்ததுனால அது சந்தோஷமா சாப்பிட்டுட்டு தன்னோட கூட்டுல இருந்தது. ஆனா டீனா குருவியோட கூடோ ரொம்பவும் லேசா இருந்ததுனால மழைக்கு தாங்காம உடைஞ்சு போச்சு. டீனாவால குளிரையும் தாங்க முடியல, பசியையும் தாங்க முடியல. மழை விடுற வரைக்கும் ஒரு ஓரமா ஒதுங்கி இருந்தது. அதுக்கப்புறமா எப்படியோ ரொம்ப கஷ்டப்பட்டு எழுந்து மீனா குருவியோட வீட்டுக்கு போச்சு. அங்க போய் மீனா கிட்ட, எனக்கு ரொம்ப குளிராவும் பசியாவும் இருக்கு மீனா, நான் நீ சொன்னதை கேட்டு இருக்கணும், கேட்காம அலட்சியமா இருந்தது என்னுடைய தப்பு தான், என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லுச்சு. உடனே மீனா, மன்னிப்பெல்லாம் வேணாம், நம்ம தவறு செய்யறது இயல்பு, அதுல இருந்து நம்ம நல்ல பாடங்களை கத்துக்கிறோம் சொல்லிட்டு டீனாக்கு தேவையான உணவையும் கொடுத்து அந்த கூடு ஒண்ணு இதுவாச்சு இல்லையா, அதை சரி பண்றதுக்கும் உதவுச்சு மீனா. எப்பவும் நம்ம அலட்சியமா இருக்க கூடாது. நம்மளுடைய தேவை அறிந்தும் நேரத்தை ரொம்பவும் கவனமா செலவழிக்கணும். அப்பதான் நம்ம நல்லபடியா இருக்க முடியும்.